இது எல்லாமே நான் ஃப்ரைடே ப்ராசஸ் பண்ண ஆர்டர் தாங்க. கொஞ்சம் வெளியேறி கிளம்புற வேலை இருந்துச்சு. ஸோ லிமிட்டாக தான் ஆர்டர் டிஸ்பேச் வந்து வச்சுக்கிட்டேன். அசார்டட் பாக்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டிஸ்பேச் பண்ண வேண்டியது இருந்துச்சு. இது போக சில கஸ்டமைஸ் ப்ரௌனிஸ் மொத்தமாக சேர்த்து ஒரு த்ரீ கேஜி டிஸ்பேச் பண்ணியிருந்தேன். ஹெல்த் மிக்ஸ் வந்து ஃப்ரெஷ் பேட்ச் அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க மெலஸ்கி நமக்கு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்து நம்ம அரைச்சிக்கிட்டு இருக்கோம். அசார்டட் தாங்க செம்ம மூவிங்காக போச்சு. கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் பாக்ஸஸ் புக் ஆயிருந்துச்சு. எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு ஒவ்வொரு அசார்டட் டிஸ்பேச் பண்ணுறப்பயுமே. முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏன் offer டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக நீங்கள் வீடியோலேயே சொல்லாமே, டைம் பத்தாதுங்க ஷார்ட்ஸில் ஒன் மினிட் சொல்ல, அதனால தான் சொல்லாமல் இருந்தேன். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேங்க. ஹாஃப் கேஜி ஊற்ற வேண்டிய நெய் வந்து நம்ம இந்த கால் கிலோ muttai மிட்டாய்க்குமே ஊற்றிருந்தோம். இருந்தாலுமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சான்ஸே இல்லை, எனக்கே ரொம்ப பிடிச்சிச்சு. பட் ஒரு பீஸ் கூட கிடைக்கல. ஸோ சம்மர் offer த்ரீயில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ரௌனிஸுமே நீங்களாக வந்து கிளப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் offer வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க அந்த டீட்டெயில்ஸுமே கேட்டு ஆர்டர்ஸ் குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபரில் டிஸ்பேச் பண்ண ப்ரௌனிஸ் எல்லாமே மண்டே தான் டிஸ்பேச் பண்ணுவேன். சண்டே வரைக்குமே ஆஃபருக்கு குயிக் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.